வணக்கம். பட பார்ட்னரை கட் பண்ணி ஓப்பன் பண்ணா நம்ம நேர்மையான ஆஃபீஸர். இவருக்கு ஒரு பேர் வைக்கணும். இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேருமே சிக்கல. ஃபியூச்சர்ல ஏதாவது பேர் கிடைக்கும், அந்த நேரம் அந்த பேரை வச்சுக்குவோம். அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். அவர் மீட்டிங்ல இருக்கிற ஜெசிகா மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஜெசிகாவும் மீட்டிங்கை முடிச்சுட்டு வெளியே வர்றாங்க. அவங்க கிட்ட இந்த லெஸ்பன்ல வச்சு ஒருத்தர் இறந்து போனானே, அது அந்த ஃபிளைட்ல வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனானே, அவன் பேர் மைக்கேல். அந்த மைக்கேல் வந்து நம்ம நேர்மையான ஆஃபீஸரோட ஃப்ரெண்டு. நம்ம ஆஃபீஸரை பொறுத்த வரைக்கும் மைக்கேலுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்ததில்லை. மைக்கேல் திடீர்னு தற்கொலை பண்ணிக்க வேண்டிய தேவையே இல்லை. இருந்துமே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஸோ அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ட்ரை பண்றாரு. அதைத்தான் இப்போ ஜெசிகாட்ட கேட்கிறாரு. அந்த மைக்கேல் திடீர்னு எதுக்காக தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிட்டான், அதோட ரீசன் எதுவும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு ஜெசிகாவும் எனக்கு தெரியும், ஆனா அதை என்னால் வெளியே சொல்ல முடியாது. அதை நான் வெளியே சொல்லிட்டேன்னா என்னோட ஃப்ரெண்டோட பிரைவசியை நானே கெடுத்த மாதிரி ஆகும். ஒரு ஹிண்ட் மட்டும் தரேன், ஒரு பொண்ணு மேட்டர்ல தான் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்ட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இது ஒரு சந்தேகத்தோடய நம்ம நேர்மையான ஆஃபீஸர் பார்த்துட்டு இருக்கிறாரு. கட் பண்ணி மொரோக்கோல இருக்கிற ஏர்போர்ட்ல இருந்து திரும்ப கொரியாவுக்கு வர்றதுக்கு மற்ற எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க, நம்ம ஹீரோவை தவிர. ஹீரோ இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வராம நான் இந்த இடத்த விட்டு கிளம்ப மாட்டேன் அப்படின்னு இந்த மொரோக்காலேயே தங்கிட்டான். இதை இப்போ இந்த இடத்துல இருக்கிற இந்த கொலகாரனும் தெரிஞ்சுக்கிறான். இவங்கெல்லாம் பேசிக்கிறத வச்சு அவனும் இதை தெரிஞ்சுக்கிறான். கட் பண்ணி ஹீரோ அவன் தங்கி இருக்கிற ஹோட்டல்ல இருக்கிற ஒரு பப்ளிக் கம்ப்யூட்டர்ல இருந்து டிரைவ்ல லாகின் பண்ணி அந்த சின்ன பையனோட வீடியோவை வைரல் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது தான் ஹீரோவுக்கு ஒரு அதிர்ச்சியே காத்திருக்கு. அந்த டிரைவ்ல இப்ப எந்த ஒரு வீடியோவும் இல்ல, டிரைவே எம்டியா இருக்கு. ஹீரோ இதை பார்த்து அதிர்ச்சியானதுக்கு அப்புறமா தன்னோட லேப்டாப் எடுக்கலாம் அப்படி சொல்லி தன்னோட ரூமுக்கு வர்றான். அங்க வந்து பார்த்தா ஹீரோ அந்த லேப்டாப் ஒரு லாக்கருக்குள்ள தானே வச்சிருப்பான். அந்த லாக்கர் உடஞ்சு போய் கிடக்குது. அப்படியே அந்த இடத்துக்கு வெளியே பார்த்தா ஒருத்தன் கையில எதையோ எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அது நம்ம லேப்டாப் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ உடனே அந்த இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணி எகிரி குதிச்சு அவனை விரட்ட ஆரம்பிக்கிறான். முன்னாடி ஓடுற பையன் வேக வேகமா ஓடி ஒரு ஸ்கூட்டர் எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகுறான். அவன் எஸ்கேப் ஆகுற நேரத்துல தான் ஹீரோ இன்னொன்னு கவனிக்கிறான். ஹீரோ இவனை விரட்டிட்டு இந்த பக்கமா ஓடி வரும்போது ஹீரோ தங்கி இருக்கிற ஹோட்டல்ல சர்வரா வேலை பார்க்குற ஒருத்தன் ஹீரோவை கொஞ்சம் சந்தேகமா பார்த்துக்கிட்டே க்ரோஸ் பண்ணி போனான். அது இப்போ ஹீரோக்கு சந்தேகத்தை கிளப்புது. ஹீரோ மறுபடியும் ஹோட்டலுக்குள்ள வர்றான். அந்த சர்வர் ஏத்தாப்புல வர்றான். ஏத்தாப்புல வர்றவன் நம்ம ஹீரோவை பார்த்ததும் மறுபடியும் அவன் ஓட ஆரம்பிக்கிறான். ஹீரோ அவனை விரட்ட ஆரம்பிக்கிறான். விரட்டி போய் கிச்சனுக்குள்ள வச்சு ஹீரோ அவனை மடக்கி பிடிச்சி அவன் ரெண்டு அடி இங்கிட்டு அடிக்க, ஹீரோ அங்கிட்டு நாலு அடி அடிக்க, நடுவுல நடுவுல அங்க இருக்கிற ஒரு சில ப்ராப்பர்ட்டியும் யூஸ் பண்ணி அடிச்சுக்கிறாங்க. ஆனா இந்த ஃபைட்ல ஹீரோ கை தான் ஓங்குது. ஹீரோ இப்ப அவனை அடிச்சு நைய புடைச்சி, யாரா நீ, உன்னை யாரா அனுப்புனது, நீ அந்த தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன் தானே, அந்த குரூப்பை சேர்ந்தவன் தானே, உண்மையை சொல்லி இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல இந்த இடத்துக்கு கொஞ்சம் போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே ஹீரோவை சுத்து போடுறாங்க. ஹீரோவை அரெஸ்ட் பண்றாங்க. ஹீரோ நான் எந்த தப்புமே பண்ணலடா, தப்பு பண்ணதெல்லாம் அவன் தாண்டா, அவன் தாண்டா தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன், அவனை அரெஸ்ட் பண்ணுங்கடா அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்ச கொரியன் லாங்குவேஜ்ல கத்துறான். ஆனா இந்த போலீஸ்காரங்க அதை எதுவுமே கேட்காம ஹீரோவையே அரெஸ்ட் பண்றாங்க. ஹீரோ இப்படி போலீஸ்காரங்களால அரெஸ்ட் ஆகுறத ஹீரோனை ஒன் சைடா டாவடிக்கிறானே ஒருத்தன், அவன் இந்த இடத்துக்கு ஹீரோ பாக்குறதுக்காக வந்திருக்கான், அவன் தெரிஞ்சுக்கிறான். கட் பண்ணி ஹீரோனோட ஃப்ரெண்டு ஹீரோனோட ஃப்ரெண்டுக்கு ஹீரோயின் ஒரு வேலை கொடுத்துருப்பால, அந்த வேலையை ஒரு எக்ஸ்பர்ட்டை வச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்த வேலை சக்சஸ் ஆயிருச்சு. அந்த பின்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறவன் என்ன பேசிக்கிட்டான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் ஸ்பானிஷ் லாங்குவேஜ்ல நீ உன் வாட்சை சரி பார்த்துக்கோ, டயத்தை கரெக்டா வச்சுக்கோ, நான் அதை வீட்லயே வச்சுட்டேன் அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் பேசுறான். அதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இவங்க இதை கண்டுபிடிச்சதுமே நேரா தூங்கிட்டு இருக்கிற ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், எழுதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் வீட்டு காலிம்பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. ஹீரோ ஒன்னு நீ என்ன கண்டுபிடிச்சியோ அதை எனக்கு நீ மெசேஜாவே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. யார் வந்திருக்கா அப்படின்னா அந்த ஒன் சைடா டாவடிக்கிறவன் தான் வந்திருக்கான். ஹீரோ அரெஸ்ட் ஆயிட்டான்ல, அந்த விஷயத்தை அவன் இப்ப நம்ம ஹீரோயின்ட்ட சொல்றான். ஹீரோயின் இதை கேட்டதுக்கு அப்புறமா அவங்க கூடவே சேர்ந்து பதறி அடிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனை பார்த்து போக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா ஹீரோயினோட வீட்டுக்குள்ள இப்ப இந்த கொலகாரன் வரான். உள்ள வந்த கொலகாரன் ஹீரோயினோட லேப்டாப்பை ஓபன் பண்ணி அதை ஹேக் பண்ணி உள்ள போய் அந்த லேப்டாப்புக்குள்ள இருக்கிற இவன் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோவையே பாக்குறான். கட் பண்ணி ஹீரோ இப்ப போலீஸ் ஸ்டேஷன் இருக்கான். இங்க இருந்து இந்த சின்ன பையன் ஹீரோ கிட்ட எப்படி வந்து சேர்ந்தா, இவங்க ரெண்டு பேரும் எப்படி க்ளோஸ் ஆனாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. இந்த சின்ன பையனோட அப்பா தான் ஹீரோவோட அண்ணன். ஹீரோவோட அண்ணன் ஒரு விபத்துல இறந்துட்டான். இறக்குற வரைக்குமே இந்த சின்ன பையன் அண்ணன்ட்ட தான் இருந்தான். அண்ணன் இறந்ததுக்கு அப்புறமா இல்லைன்னா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா சின்ன பையன் அம்மாட்ட தானே விடணும். அது மாதிரியே அம்மாட்ட கொண்டு போய் விட்டுருக்காங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் டிவோர்ஸ் ஆயிருச்சு. சோ அம்மாட்ட கொண்டு போய் விட்டுருக்காங்க. அம்மா என்னால இவனை எல்லாம் பாத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனை ஒரு அனாதை இல்லத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த அனாதை இல்லமும் அவ்வளவா டொனேஷன் ஃபண்ட் எல்லாம் இல்லாத காரணத்தினால க்ளோஸ் பண்ண போறாங்க. சோ அந்த குடும்பத்துல இனி மிச்சம் இருக்கிறது நம்ம ஹீரோ தான். அதனால ஹீரோ கூப்பிட்டு வச்சு, இந்தப்பா இவன் உன் குடும்பத்தை சேர்ந்தவன் தான், இவனை நீயே கூட்டு போ, நாங்க இதை க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கு ஹீரோ, குடும்பமாவது மயிராவது, நானே எந்த நிலைமையில இருக்கேன்னு எனக்கே தெரியாது, என்னால ஒரு சின்ன பையனை எல்லாம் பாத்துக்க முடியாது. சோ நீங்க இந்த அனாதை இல்லத்தை க்ளோஸ் பண்றதா இருந்தா மத்த பசங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க, வேற அனாதை இல்லத்தை கண்டுபிடிச்சு அவங்கள சேர்த்து விடுவீங்கல்ல, அந்த மாதிரி இவனையும் சேர்த்து விடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு அங்க இருக்கிறவங்க, அது குடும்பம் இல்லாதவங்களுக்கு நாங்க சேர்த்து விடுவோம், குடும்பம்னு நீ ஒருத்தன் உயிரோட இருக்கல்ல, நீ அனாதை இல்லத்துல சேர்ப்பியோ இல்ல இவனை வேற எதுவும் பண்ணியோ அதை நீயே கொண்டு போய் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட இந்த பையனை கொடுத்து விட்டுறாங்க. ஹீரோவும் அவனை வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு நாள் குளிக்க வச்சுக்கிட்டு அவன்கிட்ட, இந்த பாருப்பா தம்பி, உங்க அம்மா இப்ப எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, கூடிய சீக்கிரமே நான் அவங்கள கண்டுபிடிச்சு உன்னை அவங்க கிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படிங்கிறான். அதுக்கு இந்த சின்ன பையன், எங்க அம்மா நான் வேணான்னு சொல்லி என்ன தூர போட்டாங்க, என்ன அனாதை இல்லத்துல சேர்த்துட்டாங்க, நீ இப்ப கூட்டு வந்துட்டு மறுபடியும் என்ன அதைத்தான் பண்ண போறியா, அனாதை இல்லத்துல சேர்க்க போறியா, சேர்க்கறதா இருந்தா ரொம்ப நேரம் எடுத்துக்காத, டக்குன்னு சேர்க்க பாரு, கொஞ்ச நாள் உன்கிட்ட பழகிட்டு மறுபடியும் அங்க போய் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க என்னால முடியாது, அதுக்கு நான் ஆரம்பத்துல இருந்தே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் மெச்சூரா பேசுறான். இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் ஹீரோக்கும் தான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ண இருந்தோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்குது. இந்த பையன் மேல தனியா ஒரு பாசம் வர ஆரம்பிக்குது. இவனை தன்னுடைய பையனை போலவே பாசம் காட்டி வளர்க்கவும் ஆரம்பிக்கிறான். ஹீரோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் ஹீரோயின் இங்க வந்துட்டா. ஹீரோயின் இங்க வரவுமே அந்த ஹோட்டல்ல வேலை பார்த்தால சர்வர் அவனே அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. அவன் ஹீரோயின், போலீஸ்காரன், ஹீரோ இன்னும் ஒரு சிலரை வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. பேச்சுவார்த்தையில ஹீரோ என்ன சொல்றான்னா, அவன் தான் என் ரூமுக்குள்ள வந்து லேப்டாப் ஆட்டையை போட்டு போனது, அவன் இந்த தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன், இவனும் அந்த பிளைட் ஆக்சிடென்ட்டுக்கு உடந்தையா இருந்தவன் அப்படின்னு ஹீரோ சொல்றான். அந்த சர்வர் என்ன சொல்றான்னா, நான் அந்த ரூமை கிளீன் பண்ண தான் போனேன், அங்க போய் பார்க்கும்போது பொருட்கள்லாம் அப்படி இப்படிமா கலைஞ்சு போய் கிடந்துச்சு, இதெல்லாம் இப்படி இருக்கிறத வச்சு பார்த்து இந்த இடத்துல ஏதாவது காணாம போயிருந்தா நம்ம மேலதான் திருட்டுப்படி வரும் அப்படின்னு சொல்லி தான் பயந்து நான் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்தேன். அந்த நேரத்துல தான் இந்த ஆள் வந்து என்ன பார்த்து என் மேல சந்தேகப்பட்டு என்ன போட்டு புரட்டி புரட்டி எடுத்தான் அப்படின்னு அவன் சொல்றான். அவன் சொல்றத ஹீரோ நம்பல, ஹீரோ சொல்றத இங்க இருக்கிற யாருமே நம்பல. நியாயப்படி பார்க்க போனா இந்த சர்வர் வந்து இந்த நாட்டு பிரஜை, நம்ம ஹீரோ வேற நாட்டுல இருந்து இங்க வந்திருக்கான். சோ இந்த நாட்டுல இருக்கிறவங்க இந்த நாட்டு பிரஜை சொல்றதை தானே நம்புவாங்க. அதன்படி அவங்க ஹீரோவை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கும் இந்த பயலை ரிலீஸ் பண்றதுக்குமான வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
இதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ கண்ணு மேய்க்கிற நேரத்துல அங்க ஒரு பேனா இருக்கு. அந்த பேனாவே எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற போலீஸ்காரங்களை எல்லாம் ஹீரோ பிடிச்சிருக்கிற போலீஸ்காரங்க எல்லாரையுமே தூக்கி வீசிட்டு அந்த சர்வர் பக்கமா வேக வேகமா ஓடி போய் அந்த சர்வர் கழுத்துல இந்த பேனாவை வச்சு, இந்த பாரு நான் யாருன்னு உனக்கு தெரியாது, எனக்கு இந்த தற்காப்பு கலையில பதினெட்டு டிகிரி இருக்கு, உன்னை கொல்றதுக்கு எனக்கு செகண்ட் போதும், சோ உன்னை கொல்லாம உயிரோட விடணும்னா நீ யாரு என்ன அப்படிங்கிறத இங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் வச்சு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறான். இப்படி இவன் மிரட்டுற வரைக்கும் இங்க இருக்கிற போலீஸ்காரங்க சும்மாவா இருப்பாங்க? போலீஸ்காரங்க அவங்க கையில இருக்கிற கன்னையெல்லாம் எடுத்து ஹீரோ நோக்கி எய்ம் பண்ணிக்கிட்டு, நீ இப்ப அவனை விடலைன்னா உன்னை நாங்க கொன்றுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ அந்த பையன்கிட்ட, பாரு அவங்க என்ன கொல்ல போறாங்களா, அவங்க என்ன கொல்லுவாங்களோ இல்லையோ அது ரெண்டாம் கட்டம், ஆனா அவங்க என்ன கொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை கொன்றுவேன், அதனால மரியாதையா ஒத்துக்கோ அப்படின்னு மறுபடியும் அந்த பையிலேயே தான் மிரட்ட ஆரம்பிக்கிறான். இதை பாக்குற இந்த பக்கம் இருக்கிற போலீஸ்காரங்க, உனக்கு நாங்க மூணு என்ற வரைக்கும் டைம், அதுக்குள்ள நீ அவனை விடல உன்னை நாங்க கொன்றுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்ன ஆரம்பிக்கிறாங்க. நிலைமை கையை மீறி போறதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் போலீஸ்காரங்களை சுட விடாம தடுக்கிற மாதிரி இப்ப ஹீரோ முன்னாடி வந்து நிக்கிறா. இதை பார்த்து ஒரு நிமிஷம் திகச்சு போனாலுமே அடுத்த நிமிஷமே அந்த போலீஸ்காரங்க சொல்றாங்க, ஒன்னு அவனை அந்த சர்வரை சும்மா விட்டுட்டு சரண்டராக சொல்லு, இல்லைன்னா நீ இந்த இடத்துல இருந்து தள்ளிப்போ, அப்படி இல்லைன்னா மூணு பேருமே சாக வேண்டியதுதான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ தான் உயிர் போனா கூட பரவாயில்ல, ஆனா தன்னால ஹீரோயின் உயிர் போக கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சர்வரை ஒண்ணுமே பண்ணாம சும்மா விடுறான். கட் பண்ணி ஹீரோயின் இப்ப அவளோட வீட்டுக்கு வந்துட்டா. கதவை திறந்துட்டு உள்ள போலான்னு ட்ரை பண்ற நேரத்துல தான் நம்ம நேர்மையான ஆபீசர் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி, நீ இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போ, அங்கதான் அந்த பிளைட்டோட பிளாக் பாக்ஸ் இருக்கு, அதை போய் பார்த்து அதுல இருந்து உனக்கு என்ன தேவையோ அதை கேதர் பண்ணிக்கோ அப்படிங்கிறாரு. இதை கேட்டதுமே ஹீரோயினும் திறந்த கதவை மறுபடியும் மூடிட்டு அங்க இருந்து கிளம்பி போறா. இப்போதைக்கு இவ ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிருக்கா. ஏன்னா ஹீரோயினை கொல்றதுக்காக அந்த கொலைகாரன் வீட்டுக்குள்ள ஒரு கயிறோட காத்துட்டு இருக்கான். ஹீரோயின் கதவை திறந்து உள்ள போயிருந்தா மர்கையா சாலா தான். கட் பண்ணி ஹீரோயின் இப்ப அந்த பிளாக் பாக்ஸ் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டா. அங்க வச்சு அந்த பிளாக் பாக்ஸையும் செக் பண்றா. அப்படி செக் பண்ணையில இந்த கோ பைலட் வந்து அவனுடைய சின்ன வீட்டுக்கிட்ட ஸ்பானிஷ்ல பேசியிருப்பான்ல, அது இப்போ ஹீரோயினுக்கு கேக்குது. ஏற்கனவே இங்க இருக்கிறவங்க அந்த கோ பைலட் ஸ்பானிஷ்ல பேசினதை டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஹீரோயின் அதை வாங்கி பாக்குறா. அதை வாங்கி பார்க்கும்போது தான் ஹீரோயின் வந்து தன் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு வேலை கொடுத்து அந்த ஃப்ரெண்டும் அந்த வேலையெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு மெசேஜஸ் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கல்ல, அந்த கான்வர்சேஷனும் இந்த கான்வர்சேஷனும் ஒத்து போறதை ஹீரோயின் கவனிக்கிறா. அதாவது அந்த பக்கத்துல இருந்து அந்த கொலைகாரன் உன் வாட்சில் டயத்தை கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு இந்த பக்கத்துல இருந்து கோ பைலட் ஆ என் வாட்சில் நான் கரெக்டா டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரியே கான்வர்சேஷன் ரெண்டு பேரும் நடத்தினது ஒத்து போகுது. இதுல இருந்து இந்த தாக்குதல்ல கோ பைலட்டும் சம்மந்தப்பட்டிருக்கான் அப்படிங்கிறத ஹீரோயின் தெரிஞ்சுக்கிறா. கட் பண்ணி ஹீரோவை இப்ப ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த ஹீரோயினை டாவடிக்கிறவன் தான் ஹீரோவை ஜெயில இருந்து வெளியே கூட்டு வரான். அவங்க கிட்ட ஹீரோ நான் தான் பெரிய தப்பு பண்ணிருக்கேன், என்ன தான் தூக்கி உள்ள போட்டாங்களே, நான் இப்போதைக்குள்ள வெளியே வர முடியாதுன்னு நினைச்சேன், என்ன எப்படி ரிலீஸ் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அவன் உன்னை ரிலீஸ் பண்ண வச்சது பணம், உலகத்துல எல்லாருக்குமே பொதுவா புரியுற ஒரே லாங்குவேஜ் பணம் தான். உன்னை தூக்கி உள்ள போட்டான் பாரு அந்த போலீஸ்காரன், அவனுக்கு கொஞ்சம் பணத்தை தூக்கி எறிஞ்சா அவன் உன்னை ரிலீஸ் பண்ணிட்டான், நீ ஊருக்கு போய் சேர்ந்ததும் அந்த பணத்தை எனக்கு ரிட்டர்ன் அனுப்பி விட்டுரு அப்படின்னுட்டு ஹீரோ அந்த இடத்துல இருந்து வெளியே கூட்டு வரான். அப்படியே கட் பண்ணி ஹீரோனோட ஒரு பிளாஷ்பேக். ஹீரோயின் இந்த என்ஐஸ்ல வேலைக்கு சேர்றதுக்காக ஒரு இன்டர்வியூல உட்காந்துட்டு இருக்கா. இன்டர்வியூ எடுக்கிறவங்க ஹீரோயின் கிட்ட நீ எதுக்காக என்ஐஸ்ல வேலைக்கு சேர்றதுக்காக ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு ஹீரோயின், என்னுடைய அப்பா இந்த நாட்டுல கடற்படைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த படையில முக்கிய பொறுப்புல இருந்த ஒரு மனுஷன். ஒரு நாள் அப்பா புதுசா அங்க ஜாயின் பண்ணி இருக்கிற ஒரு சிலருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல அங்க திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்படுது. அந்த தீ விபத்துல என்னுடைய அப்பா அங்க இருக்கிறதுல ஒரு எட்டு பேரை காப்பாத்திட்டு அவர் அந்த தீக்கு இரையாயிட்டாரு, இறந்து போயிட்டாரு. அதாவது உயிர் போற வரைக்குமே என்னுடைய அப்பா இந்த நாட்டுக்காக சேவை பண்ணிட்டு தான் இறந்து போயிருக்கிறாரு. அவர் வழியை பின்பற்றி அது போலவே நானும் சேவை செய்ய ஆசைப்படுறேன், அதுக்காகத்தான் இதுக்குள்ள ஜாயின் பண்ண வந்தேன் அப்படிங்கிற. அதுக்கு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர், ஆ கேட்டாச்சு கேட்டாச்சு, இதெல்லாம் ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு போயிட்டாங்க, போர் அடிக்குது, நீ இதுக்குள்ள எதுக்காக சேர ஆசைப்படுற அப்படிங்கிற உண்மையான காரணத்தை சொல்லு அப்படிங்கிறாரு. ஹீரோனும் ரொம்ப நேரம் யோசிச்சு ஒவ்வொன்றமா அப்படி இப்படிமா பேசி சமாளிச்சுலாம் பார்த்து ஒரு வழியும் இல்லாம கடைசியில உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறா. ஒன்னும் இல்ல சார், எங்க அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமா அப்பாட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சு. அந்த பணத்தை எங்க அம்மா எதுல இன்வெஸ்ட் பண்ணணும், எதுல பாதுகாப்பா வைக்கணும் அப்படின்னு தெரியாம ஒரு சில மோசடி வழிகளில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு சில மோசடிக்காரங்க அந்த பணத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்க இப்போ கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கோம். இந்த என்ஐசுக்குள்ள ஜாயின் பண்ணா மேல மேல இருக்கிற பொறுப்புகளுக்கு போனா நிறைய பணம் கிடைக்கும், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அந்த ரீசனுக்காகத்தான் நான் இதுக்குள்ள வந்தேன், நான் இதுக்குள்ள வர ஆசைப்படுறேன் அப்படின்னு அந்த உண்மையான காரணத்தை சொல்றான். இதை கேட்டதுக்கு அப்புறமா அந்த இன்டர்வியூ எடுக்கிறவரு, சரி சரி இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ வீட்டுக்கு போலாம், நாங்க சொல்லி அனுப்புறோம், அப்புறமா உனக்கு ஒரு நியூஸ் சொல்றேன், உங்க அப்பா ஒரு எட்டு பேரை காப்பாத்தினார்ல, அந்த எட்டு பேர்ல ஒரு ஆள் தான் நான் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போறாரு. அவர் பின்னாடியே இருந்து நம்ம ஹீரோயின், சார் அப்படின்னா நான் பாஸ் ஆஃப் ஃபெயிலா, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போங்க சார், எனக்கு இந்த வேலை கண்டிப்பா தேவை சார் அப்படின்னு கத்த ஆரம்பிக்கிறா. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க, ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஹீரோயினுக்கு பணம் தான் இம்பார்ட்டன்ட், பணம் தான் முக்கியம், அதைத்தான் இவங்க இப்படி சொல்ல வராங்க. கட் பண்ணி இந்த கொலகாரன் இப்போ ஒரு இடத்துல இருக்கான். அவனுக்கு சாமுவேல் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நீ ஆல்ரெடி செத்துட்ட, வெளியே தெருவில் சுத்தி நீ உயிரோட தான் இருக்க அப்படின்னு வெளியே பலருக்கும் காட்டி கொடுத்து மேலும் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணாம வீடு வந்து சேரப்பாரு அப்படின்னு மெசேஜ் வருது. இதெல்லாம் பார்த்து இந்த கொலகாரன் காண்டாகிறான். அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோவும் அந்த டாவ் அடிக்கிறவனும் இப்போ ஒரு பெட்ரோல் பம்ப்ல நின்று பெட்ரோல் போட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் அந்த டாவ் அடிக்கிறவன், எனக்கு செம்மையா பசிக்குது, நீ பின்னாடி இருக்கிற அந்த பேக்கரியில போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லி ஹீரோ அந்த பேக்கரிக்கு அனுப்பி வைக்கிறான். ஹீரோவும் அந்த பேக்கரிக்கு போய் சாப்பிட்றதுக்கு ஒரு சில ஐட்டங்களை எல்லாம் வாங்கிட்டு குடிக்கிறதுக்கு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கூலர் முன்னாடி நின்று எதை வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல தான் அந்த கூலர்ல இருக்கிற கண்ணாடி வழியா ஹீரோ பின்னாடி ஒருத்தர் இருந்து ஹீரோவை சுட போறதை ஹீரோ கவனிக்கிறான். இதை கவனிச்சதுமே ஹீரோ ஒரு ஜம்ப் பண்ணி எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆகுறான். அந்த சுட வந்தவனும் அவன் கையில இருக்கிற கண்ணால பட பட படபடன்னு சுட ஆரம்பிக்கிறான். ஹீரோ எகிரி குதிச்சு எகிரி குதிச்சு ஓடி ஓடி அந்த இடத்துல இருக்கிற கண்ணாடி ஜன்னலை உடச்சு வெளியே குதிச்சு அவன் வந்த காரை பார்த்து ஓட ஆரம்பிக்கிறான். அந்த நேரத்துல அந்த டாவ் அடிக்கிறவன் சும்மா காருக்குள்ள இருந்திருக்கலாம்ல, அவனும் காரை விட்டு வெளியே இறங்கி என்னடா நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கறான். அப்படி வேடிக்கை பார்க்குற நேரத்துல ஹீரோ பார்த்து சுட்டதுல ஒரு குண்டு அவனோட தோள்பட்டையில இறங்குது. ஹீரோ டேய் நான் என்ன காப்பாத்துறதுக்கே தறிக்கட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன், நடுவுல நீ வந்து எதுக்குடா தேவையில்லாம இந்த புல்லட்டை எல்லாம் வாங்கிக்கிற அப்படின்னு யோசிக்கிட்டு அவனையும் தூக்கி காருக்குள்ள போட்டுக்கிட்டு அந்த காரை எடுத்துட்டு வேகமா ஓட்ட ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி ஹீரோயின் இப்ப அந்த பிளாக் பாக்ஸ் இருக்கிற இடத்துல இருக்கிற அந்த இன்னொருத்தர்கிட்ட, சார் இதுல இருந்தே இது தீவிரவாத தாக்குதல்னு தெளிவா தெரியுது சார், பாதிக்கப்பட்டவங்களோட மரணத்துக்கு நீதி சேர்க்க நம்ம இந்த உண்மையை எப்படியாவது வெளியே கொண்டு வர பார்க்கணும் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கா. அந்த நேரத்துல தான் ஹீரோயினுக்கு ஹீரோ கிட்ட அந்த போன் வருது. போன் பண்ண ஹீரோ துப்பாக்கி சூடு நடந்தது, அதுல அந்த டாவ் அடிக்கிறவனுக்கு குண்டாடிப்பட்டது, அவனை இப்ப ஹீரோ வந்து ஒரு ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டான் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்றான். இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் ஹீரோயினும் ஹீரோ கிட்ட, நீ சொன்னது எல்லாமே கரெக்ட் தான், இது ஒரு தீவிரவாத தாக்குதல் தான், அது என்ன ஏது அப்படிங்கிறத நான் வீட்டுக்கு போய் நீ ஒரு வீடியோ எனக்கு கொடுத்தல அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு நேரா ஆஸ்பத்திரிக்கு வந்து உன்கிட்ட நேரா பார்த்தே சொல்றேன் அப்படின்னு காலை பேசி கட் பண்ணி முடிச்சுட்டு வீடு வந்து சேர்ந்து அவளோட லேப்டாப்பையும் ஹீரோ கொடுத்த அந்த பென்ட்ரைவையும் எல்லாம் வீட்டுல தேடுறான். அது எப்படி இன்னும் இங்க இருக்கும், அப்படி வீட்டுக்கு வந்துட்டு போன கொலகாரன் தான் அதை எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிட்டானே, ஹீரோயின் அதையெல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிற நேரத்துல தான் இப்ப இந்த வீட்டுக்குள்ள இன்னொருத்தர் இருக்கான். அந்த இருக்கிற இன்னொருத்தன் நம்ம ஹீரோயினை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்றான். ஹீரோயின் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக போராடுறா. ஒரு கட்டத்துல அந்த கொலைகாரன் ஹீரோயினோட கழுத்துல ஒரு கயிறை போட்டு இறுக்கிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் அப்படி இப்படிமா தடவி பார்க்கும்போது ஹீரோயினோட கையில ஒரு கத்தி மாட்டுது. அந்த கத்தியை வச்சு இந்த இறுக்கிக்கிட்டு இருக்கிறவனோட தொடையிலே இறக்குறா. அவன் வலியால துடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல குட்டு குடுன்னு ரூமுக்குள்ள ஓடி போய் புல்லட்டே இல்லாத ஒரு கன்னு ஹீரோயின் இருக்குல்ல, அந்த கன்னை இப்ப இவனுக்கு நேரா ஏம் பண்ணி நிக்கிறா. அவனும் கண்ணை பார்த்ததுமே பயந்து போய் கையெல்லாம் தூக்கிட்டு நிக்கிறான். அவன்கிட்ட ஹீரோயின் உன் முகத்துல மாட்டி இருக்கிற மாஸ்கை ரிமூவ் பண்ணு அப்படிங்கிறான். அவனும் ரிமூவ் பண்றான். ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இந்த ஹோட்டல்ல கிளீனரா இல்லைன்னா சர்வரா ஒருத்தன் வேலை பார்த்திருப்பான். அவனை நம்ம ஹீரோ சந்தேகப்பட்டு அடிக்க போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த இடத்துல வச்சுலாம் மிரட்டியிருப்பானே, அவன் தான் இப்ப ஹீரோயினை கொல்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவன்கிட்ட ஹீரோயின் நீ யாரு, நீ எதுக்காக என்ன கொல்ல வந்த, நீ அந்த தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன் தானா அப்படின்லாம் சொல்லி துப்பாக்கி முனையில கேள்வி கேட்கிறா. அதுக்கு அவன் இல்ல இல்ல நான் அந்த கும்பலை சேர்ந்தவன் கிடையாது, நான் ஒரு கூலிப்படையை போல, எனக்கு யாராவது பணம் கொடுத்து இந்த வேலையை முடிச்சு வை அப்படின்னு சொன்னா நான் அந்த வேலையை முடிச்சிருவேன். எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, யார் என்னன்னே தெரியாது, ஒருத்தர் ஃபோன் பண்ணி கொஞ்சம் பணம் தரேன், இந்த மாதிரி உன்னை கொன்னுட்டு அதை தற்கொலை மாதிரி செட்டப் பண்ண சொன்னாரு, நான் அந்த வேலையை பார்க்கறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் அப்படின்னு அவன் எதுக்காக வந்தானோ அந்த உண்மை காரணத்தை ஹீரோயின் கிட்ட சொல்றான். ஹீரோயின் இதை கேட்டதுக்கு அப்புறமா சரி ஃபோன் பண்ணவர் உன் ஃபோனுக்கு தானே பண்ணிருப்பாரு, அந்த நம்பருக்கு நீ இப்ப திரும்ப கூப்பிடு அப்படிங்கிறா. அவனும் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்றான். அந்த போனை இப்ப அட்டன் பண்றது நம்ம ஹீரோ தான். அதாவது இது ஹீரோவோட ஃபோன் கிடையாது, இப்போ உள்ள குண்டடிப்பட்டு ஒருத்தன் படுத்திருக்கானே, ஹீரோனை ஒன் சைடா டாவடிச்சிருக்கானே, அவனோட போன் தான் இது. சோ இதுல இருந்து அந்த டாவடிக்கிறவனு தீவிரவாத கும்பலை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிறது ஹீரோயினுக்கு புரியுது. ஹீரோ உடனே ஹீரோ கிட்ட நான் சொல்றதை தெளிவா கேட்டுக்கோ, இந்த அவன் இருக்கான் பாரு, அவன் இன்னொரு ஆளை வச்சு என்ன போட்டு தள்ளுறதுக்காக முயற்சி பண்ணிருக்கான், இதுல இருந்து என்ன தெரியுது, அவன் அந்த கும்பலை சேர்ந்தவன் தான். சோ அவன் எங்கிட்டும் தப்பிச்சு போகாம நீ பத்திரமா பாத்துக்கோ, இங்க இருக்கிறவனை நான் பாத்துக்கிறேன், நம்ம இவங்க ரெண்டு பேரையும் வச்சு இந்த கேஸை சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு ஹீரோயின் பேசி முடிக்கல. ஹீரோயின் கொஞ்சம் அங்கிட்டு பேசிட்டு இருக்கால, அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஹீரோயின் முன்னாடி இருக்கிறவன் தப்பிச்சு வெளியே ஓட ஆரம்பிக்கிறான். இந்த கன்ல தான் புல்லட்டே இல்லையே, அதனால சுட்டு பிடிக்கவும் முடியாது. சோ ஹீரோயின் புல்லட் கொஞ்சம் தனியா வச்சிருக்கா, அந்த புல்லட்டை எல்லாம் எடுத்துக்கிட்டு இவனை விரட்ட ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோவும் இந்த டாவடிச்சவனுக்கு எங்களுக்குள்ள வச்சு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கா, அவன் இந்த ஆஸ்பத்திரிக்குள்ள எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கறான். அப்படி தேடி பார்க்கும்போது தான் அவனுக்கு தெரியுது அவனும் எஸ்கேப். அவன் இப்ப வெளியே ஓடிட்டு இருக்கான். அவனை இப்ப ஹீரோ விரட்ட ஆரம்பிக்கிறான். அப்படி ஹீரோ அவனை விரட்டிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோ அவனோட ரூம்ல அவனோட லேப்டாப்பை ஒரு லாக்கருக்குள்ள வச்சுட்டு வெளியே போயிருப்பான். அந்த நேரத்துல ஒருத்தன் கருப்பு கோட்டு போட்டு உள்ள வந்து அந்த லேப்டாப்பை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிருப்பான்ல, அது வேற யாருமே இல்ல, இந்த டாவடிக்கிறவன் தான். அதெல்லாம் இப்ப பிளாஷ்பேக் மாதிரி வந்துட்டு போகுது. ஹீரோ அவனை விரட்டிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஒருத்தனை விரட்டிக்கிட்டு இருந்தால அவனை கோட்டை விட்டான். அவன் இப்ப எங்கிட்டு போயிட்டானே தெரியாது. அதனால காரை எடுத்துக்கிட்டு ஹீரோ இருக்கிற ஏரியாவை பார்த்து வந்துட்டு இருக்கா. அப்படி வந்துட்டு இருக்கிற நேரத்துல தான் கொஞ்சம் முன்னாடி பிளாக் பாக்ஸ் இருக்கிற இடத்துக்கு போய் ஒருத்தரை பார்த்து பேசிருப்பாளே, அவர்கிட்ட நம்ம இந்த கேஸை சால்வ் பண்ணணும், அதுக்கு என்கிட்ட இன்னொரு எவிடன்ஸ் இருக்கு, அதுதான் அந்த வீடியோ, வீடியோல இருக்கிறவன் இன்னும் சாகல அப்படிலாம் சொல்லியிருப்பா. அது சொன்னது மட்டும் இல்லாம நான் அந்த வீடியோவை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல இருந்தே கிளம்பிருப்பா. இப்ப அவருக்கு போன் பண்ணி அந்த வீடியோ இப்ப இவகிட்ட இருந்து போயிருச்சுல, அந்த இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்கு அப்புறமா சார் நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க, அந்த வீடியோவோட ஒரு காப்பி நான் என்ஐஎஸ்ல இருக்கிற என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்களுக்கு அனுப்பி கொடுத்துருக்கேன், அவங்க கிட்ட அது பத்திரமா இருக்கு, அதை எப்படியாவது நான் ரெக்கவர் பண்ணி அதை திரும்ப வாங்கி நான் அதை உங்களுக்கு திரும்ப அனுப்பி தரேன் அப்படின்னு சொல்லி போன்ல பேசிக்கிட்டே ஹீரோ இருக்கிற இடத்த பார்த்து வேகமா போக ஆரம்பிக்கிறா. இதை இவ்வளவு நேரமும் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த ஆளு நேரா ஜெசிகாக்கு போன் பண்ணி, மேடம் நமக்கு ஒரு புது பிரச்சனை வந்திருக்கு, மேட்ரு நம்ம நினைக்கிற மாதிரி போகாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படியே கட் பண்ணி இன்னைக்கான வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த சீரீஸ்ல நம்ம இப்ப இது வரைக்கும் நாலு பார்ட் பார்த்திருக்கோம்ல, நாலு பார்ட் பார்த்த வரைக்குமே ஒன்னு ரெண்டு கேரக்டர்ஸை தவிர மித்த எல்லாருமே கெட்டவங்களா தான் இருக்காங்க. போக போக நீங்க பாத்தீங்கன்னா இந்த சீரீஸில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கேரக்டருமே கெட்டவங்களா தான் இருப்பாங்க. அது எப்படி அவங்க கெட்டவங்களா இருக்காங்க, அவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா வர வர பார்ட்டை மிஸ் பண்ணிடாம பார்த்துருங்க. ஸோ அவ்வளோதான். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த பார்ட்டோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.